எண்ணெய்க்கு ஆசிரியர்கள் குச்சை கீழே போட்டார்களோ அன்றையிலிருந்து குற்றங்கள் அதிகமாகிவிட்டது மாணவர்களை கண்டித்து ஒழுக்கம் கற்பிக்கும் பொறுப்பு பெற்றோர்களை தாண்டி ஆசிரியர்களுக்கே அதிகம் உண்டு எனவே பெற்றோர்கள் ஆசிரியர்களுக்கு மாணவன் ஒழுக்கமாக வளர ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் முன்னாள் மாணவர் பேச்சால் ஏற்பட்ட நெகிழ்ச்சி சம்பவம் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நெல்லிக்குப்பம் ஊராட்சியில் அமைந்துள்ள அரசினர் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி ஆறு மற்றும் தொன்னூத்தி ஏழாம் ஆண்டு படித்த பத்தாம் வகுப்பு முன்னாள் மாணவர்கள் இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து மீண்டும் சந்திக்கும் முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இன்று அதே பள்ளியில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி ஆறாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு வகுப்பு பாடம் எடுத்த ஆசிரியர்கள் மற்றும் நெல்லிக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தசாரதி மேலையூர் ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி செந்தில்குமார் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் சக ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் முதலாவதாக தங்களுக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர்களுக்கு மாலை அணிவித்து பள்ளிக்கு தேவையான உபகரணங்கள் சீர்வரிசையாக ஊர்வலமாக எடுத்து வந்து தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைத்தனர் அதனைத் தொடர்ந்து தங்களது பழைய நினைவுகளை நினைவு வகையில் ஆசிரியர்கள் காலில் விழுந்து வணங்கி கட்டித் தழுவி அன்பை பகிர்ந்து கொண்டனர் பிறகு மாணவர்கள் ஒவ்வொருவராக தங்களை ஆசிரியர்களிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டு இருபத்தி ஏழு ஆண்டுகால நினைவுகளை சக மாணவர்களுடன் ஆசிரியர்களுடன் உருக்கமாக பகிர்ந்து கொண்டனர் இதில் நெல்லிக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தசாரதி பேசியபொழுது தற்பொழுது ஆசிரியர்கள் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாகவும் மாணவர்கள் ஆசிரியர்களை மதிக்கும் அளவு குறைந்துவிட்டதாகவும் இதற்கு காரணம் ஆசிரியர்கள் மாணவர்களை கண்டிப்பது குறைந்துவிட்டதாலும் இன்றைக்கு உள்ள சட்டங்கள் அதற்கு ஆதரவாக உள்ளதால் பள்ளிகளில் குற்ற செயல்கள் அதிகரித்துள்ளதால் ஆசிரியர் தின தினமும் பயந்துடன் பள்ளிக்கு வந்து செல்வதாக கூறினார் பிறகு ஆசிரியர்கள் கூறும் அறிவுரை கேட்டறிந்தனர் இறுதியாக ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி அறுசுவை விருந்தும் வழங்கப்பட்டது இப்பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சார்பாக ஐம்பதாயிரம் ரூபாயில் பள்ளி கட்டிடம் புனரமைப்பு பணிகளும் முப்பதாயிரம் ரூபாயில் பள்ளிக்கு தேவையான உபகரணங்களும் இந்நிகழ்ச்சியில் பள்ளிக்கு சமர்ப்பிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது

யாவும் இருக்கும் நினைக்கிறேன் எல்லாருக்குமே அப்படி அவங்க போறப்போ ஒரு வாச வீசும் அந்த வயசுல கரெக்டாரு ஆனா அவங்க சொன்னதை கேட்டு இருந்தாதான் வர முடியும் என்னைக்கு ஒரு டீச்சர் வந்து குச்சை கீழே போட்டாங்களோ குற்றங்கள் அதிக அதிகரிக்க ஆரம்பிச்சு நம்ம இன்னைக்கு இருக்கோம் போலீஸ் குச்சியை கையில எழுதுறான் நம்மளே இந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா இவங்க குச்சியை கையில தான் ஒரு பிடி சார் ஜம்பவான் அந்த புல்லப் எடுக்கிறப்ப அவர் போடுற அடி சான்சே இல்ல நம்ம ஆனந்த ஆனந்தம் கணேஷ்குமார்னாலாம் அதுக்காகவே செடி நட ஆரம்பிச்சோம் அதுல நிறைய மரங்கள் வளர்ந்துருது இப்போ தங்கதல்லிமா ரொம்ப அருமையாக மீனாட்சிமா விட்ட பணியை அப்படின்னா ஒரு வாலிப பிரியாயத்தை நோக்கி நான் ஓடி வந்தேன் ஆனாலும் இப்போ இந்த பிள்ளைங்களை பார்க்க எனக்கு ரொம்ப ஒரு புராணமும் ஒரு கஷ்டம் ஏன்னா அந்த நாளில் பார்க்கக்கூடிய மக்களை இந்த நாளில் பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படியா ஒரு வருத்தத்தோட பாரத்தோட இந்த மக்களை பார்க்கணும் ஓடி வந்தேன் அது இதை காட்டிலாம் மறு பிறவி எடுத்தாலும் இந்த ஒரு சந்தோஷத்தை கிடைக்கவே கிடைக்காது யாருக்குமே ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கணும் ஓடிடுறோம் இப்போது இந்த ஆசிரியரோடும் பிள்ளைங்களோடும் ஒரு குடும்பமாய் ஒரு தாயை போல நம்ம தேற்றுக்கிற தகப்பன் அருகாக என்னுடைய ஆசிரியருக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன் அவங்க ஒரு முன்மாதிரியாக இருக்க வயசு தான் இன்றைக்கி என் பிள்ளைங்களை இந்த அளவுக்கு நான் படிக்க வச்சேன் இல்லைன்னா என் பிள்ளைங்களை நான் எப்படி எப்படியோ விட்டுட்டு இருப்பேன் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என் தமிழ் சார் சொன்ன வார்த்தை எனக்கு ஒவ்வொரு நேரமும் அது ஞாபகத்தில் வந்துக்கிட்டே இருக்கும் ஆர் அவர்கள் சொன்னார் தமிழாசிரியர் அவர்கள் நாங்கள் இரவு பள்ளியை நடத்தினோம் என்று அன்றைய காலம் வேற இன்றைய காலம் வேற சார் என்ன சொன்னால் இந்த சட்டம் சரியில்லை இப்பொழுது அமர்ந்திருக்கும் மாணவர்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அன்று நீங்கள் கற்றுக் கொடுத்த ஒரு ஒழுக்கம் இன்று வரை இன்னும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இன்று இப்பொழுது படிக்கும் ஆறாம் வகுப்பு மாணவர்களை இதுபோல் அமர வைத்தீர்கள் என்றால் ஒருவரும் ஒரு ஒரு செயலில் இருப்பார்கள் நான் பார்ப்பதற்கே நமக்கு கஷ்டமாக இருக்கும் நிச்சயமாக இன்று பயிலும் ஆசிரியர்கள் வந்து என்ன பாவம் செய்தார்களோ தெரியலை வீட்டில் இருந்து வரும்போதே ஸ்கூல் வரும்போதே சோகத்துடன் வருவார்கள் சோகத்துடனே திரும்பி செல்வார்கள் ஆனால் நீங்கள் வரும்போது வீட்டில் சோகமாக இருந்தாலும் பள்ளிக்கு வரும்போது சந்தோஷமாக இருந்தீர்கள் ஏனென்றால் உங்களுடைய சந்தோஷம் அந்த பள்ளியிலே தெரிந்தது ஆனால் இன்றவருக்கும் ஆசிரியர்கள் என்ன பிரச்சனை வருமோ மாணவர்கள் எந்த பிரச்சனை கொண்டு வருவார்களோ என்று ஒரு பயத்திலேயே வருகிறார்கள் அவர்கள் மாணவர்களிடம் வந்து கல்லை கற்றுக் கொடுப்பதை தவிர அவர்கள் என்ன செய்து விடுவார்களோ என்ற ஒரு பயமே அவர்களுக்கு நிச்சயம் அவர்கள் மதிய உணவு கூட சாப்பிட மாட்டார் மாணவர்கள் எங்கு செல்கிறார்கள் எங்கு போகிறார்கள் என்று அந்த ஒரு பயத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என் குபேந்திரன்